பார்க்க தொடங்கிட்டாங்க. இதுல ஒரு கூட்டம் ஒண்ணு பார்த்து நான் ஒரு இடத்துல என்னன்னா, நான் ஒரு இடத்துல ஃப்ரெண்டுங்கூடலாம் கொஞ்சம் பேசிக்கிட்டு தவறாக பேசுறாரு. அவங்க குழந்தை வேற பக்கத்துலயே இருக்குது, பசங்களும் இருக்காங்க. சரி, ரொம்ப தவறாக வார்த்தைகள் வீசுறாரு. அவர் வார்த்தை வீசும்போது என்னண்ணா ஏண்ணா இப்படி பேசுறீங்க, என்னாச்சு? அவன் கிடக்குறான் தம்பி, ரொம்ப தப்பு தப்பான ஒரு பாயிண்ட் தப்பா பேசுறாரு. அவன் கிடக்குறான் தேவடியா அப்படிங்கிறாரு. என்னண்ணா என்ன இப்படி பேசிட்டு இருக்கீங்க? அது பிள்ளை மாதிரி பிள்ளை வயசு தான் இருக்கும் அவங்களுக்கும். ஏன் அறிவுன்றது உங்களுக்கு என்ன பையா இப்படி பேசிட்டு இருக்க? நீ என்ன பேசிட்டு இருக்கிற? என்ன அர்த்தத்துல பேசிட்டு இருக்க? 100 ரூபா காசு தரும், அதுவும் 100 ரூபாவா? 100 ரூபா தான் தரணும், அதுக்கு இப்படி பேசுவிய நீ? சரி, அந்த 100 ரூபா தான் தரணும், சரி நான் தரேன். நீ பேசுனதுக்கு அந்த அக்கா உன்னை கழுவி திருப்பி கொடுக்க சொல்றேன், நீ ஏத்துக்குவியா? நீ என்னடா அவளுக்கு சப்போர்ட்டு? அவளை என்ன நீ வச்சிருக்கியா? செருப்பு இருக்குதுல்ல, செருப்பை கழட்டி அடிச்சு விடுவேன் பரதேசி. ஏடா உங்க வீட்டு பொம்பளைகள் இப்படி பேசுற ஏத்துக்குவியாடா நீ அப்படின்னு கேட்டேன். ஏடா நீ ஒரு பெரிய மனுஷன் அப்படின்னு கேட்டேன். இந்த வண்டி சைடு போகணும், அதுதான் ஒரே உங்க வீட்டு இப்படி பேசுற நீ ஏத்துக்குவியாடா அப்படின்னா. அப்புறம் வச்சிருக்கியான்னு கேட்டான். அதுக்கு பல்லகெல்லாம் கழட்டி போடும் பரதேசி நாய, அறிவு இல்ல, சோறு தானே திங்கிற, அதெல்லாம் வேற ஏதாவது திங்கிறியான்னு கேட்டான். ஏன்னா தப்பான வார்த்தைகள் வீசி பேசுறான். இவன் சரி 100 ரூபா நான் கொடுக்குறேன், இப்ப பேசுறது நான் திருப்பி பேசுறதா அவன்கிட்ட? அந்த அக்கா 100 ரூபா கடன் வாங்கிட்டு சொன்னேன் இல்ல, கொடுக்குறேன் அந்த புடி, 100 ரூபா புடி, நான் பேசுறேன். உன் வீட்லயும் பிள்ளை இருக்குது, அவங்க இப்படி பேசணும், ஒரு பேசணும், நீ சும்மா இருப்பியா? இப்ப நான் பேசணும், நீ சும்மா இருப்பியா? இருக்க முடியாதுல்ல அப்படின்னு. அப்புறம் அதுக்கு என்ன இப்படி பேசிட்டு இருக்கிற, என்ன இப்படி பேசுறேன்னா நீ கரெக்டா பேசு, என்னைக்கும் ஒருத்தரை தப்பா எடை போடாத அப்படின்னு. என்னைக்கும் ஒருத்தரை தப்பா எடை போடாத. ஆளு இங்க பாரு, பேசுற பெண்களை பேசுறதுக்கு உனக்கு எவன்டா உரிமை கொடுத்தது? தப்பான முறையில பேசுறது தப்புன்னு தான் நான் சொல்லுவேன். வண்டி இறங்கு.
அப்படின்னு இந்த வண்டி பின்னாடி இருக்குது சேராட்டா அவங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க மக்களே. ஆனா என்னன்னா, என்னைக்கு ஒரு பெண்களை தப்பாக வீழ்வாக பேசக்கூடாதுன்றதான் நான் என்னோட கேள்வி. ஏன் தப்பா பேசுற? உங்க வீட்டுல ஒரு பிள்ளை அவங்ககிட்ட இப்படி பேசுனா ஏத்துக்குவாங்களா? எந்த வரையில நீ பேசுற அப்படின்னு. தம்பி ரொம்ப ஓவரா பேசுற. என்ன ஓவரா பேசுற? நீ என்னடா பேசுற அப்படின்னு. நீ பேசுறது கரெக்டா? அசிங்க அசிங்கமா பேசுனீங்க கரெக்டா? ஒரு 100 ரூபாய்க்கு வசம் நீ பேசியிருக்கீங்கன்னா அப்புறம் அப்போ உன்னோட எண்ணங்கள் எப்படி இருந்துச்சு அப்படின்னு. நான் கரெக்டாக தான் பேசுனேன் மக்களே. தப்பா எனக்கு வந்து சரின்னு பட்டுச்சு, தப்புன்னு பட்டுச்சு. இவன் அந்த பேசுறது தப்புன்னு பட்டுச்சு. ஒரு குழந்தைகள் இருக்குது, பையன் குழந்தைகள் எல்லாம் இருக்கிறாங்க. அவங்க முன்னாடி அசிங்க அசிங்கமா பேசுறது அவங்களும் பாக்குறாங்க. அந்த குழந்தை மூஞ்சி கொஞ்சம் ரொம்ப இதாகவே போனுச்சு. அப்படி நீ யோசிக்கலன்னு நான் கேட்டேன். நீ யோசிக்கல, குழந்தை முன்னாடி இப்படி பேசுறது உனக்கு அசிங்கமா இல்லையா? உன்னை இப்படி பேசுனா நீ ஏத்துக்குவியான்னு நான் கேட்டேன். எனக்கு தப்பு பட்டுச்சு, அதான் கேட்டேன். தனியா பேசுறது வேற, பேசுறது வேற அப்படின்னு. ஆனா காசு 100 ரூபா கொடுத்தேன். ஆனா அந்த அக்கா கூப்பிட்டு தம்பி ரொம்ப நன்றி தம்பி அப்படின்னு. சரி நான் ஒன்று சொல்றதா இல்லை, உங்க ஒய்ஃப் இப்படிதான் பேசுவியா அப்படின்னு நான் கேட்டேன். உங்க ஒய்ஃப் இப்படிதான் கேவலமா பேசுவியான்னு. அதுக்கு அந்த ஆள் அந்த என்ன சிரிச்சுக்கிட்டே சொன்னான், எங்க வீட்லயே அப்படிதான் பேசுவேன் அப்படின்னு இருக்கிறான். ஆனா வெக்கங்கட்ட நாய, இந்த பொல பொழைக்கிறதுக்கு நாக்க பிடிக்கிட்டு சாவுடா அப்படின்னு. பரதேசி நாய செருப்பு கட்டி அடிச்சு போடுன்னு. அதான்டா அதான்டா இப்படி இருக்கீங்க. என்னைக்கும் ஒரு பெண்ணை வந்து கேவலப்படுத்தி பேசக்கூடாதுடா அப்படின்னு. நீ இதுக்கு மேல பேசுனீன்னா பேசுறதுக்கு வாய் இருக்காது, பல்லக்கெல்லாம் உடச்சு போடுவேன். எனக்கு தப்புன்னு பட்டுச்சு மக்களே, அவன் பேசுறது தப்புன்னு பட்டுச்சு. அதான் நமக்கு. அப்புறம் அங்க இருக்கிறவங்க எல்லாம் வந்து அப்புறம் அவங்க அங்க இருக்கிறவங்கலாம் வந்து நான் பேசும்போது எல்லாருமே பேசுனாங்க. ஆமாப்பா அந்த பையன் பேச கடுத்தா என்ன நீ என்ன இப்படி பேசுற, உன் பொண்டாட்டி பேசுறது வேற, அடுத்தவங்க முன்னாடி பேசுறது வேற அப்படின்னாரு. அடுத்தவங்க முன்னாடி பேசுறது தப்பு இல்ல, ஆனா அந்த பையன் யாருன்னே தெரியாது, ஆனா நீ பேசுறது தப்புன்னு வந்து கேட்டான், ஒரு 100 ரூபாய்க்கு நீ இப்படி பேசலாமா அப்படின்னு கேட்டாரு. ஆனா அவர் அந்த பையன் யாருன்னே அந்த அக்கா தெரியாது, ஆனா இவன் பேசுறது அப்படின்னாங்க.
உண்மைதான். ஏன்னா நம்ம மனசாட்சிப்படி நம்ம நடப்போம். ஆனா இப்படிப்பட்ட ஆளுங்க என்னென்னலாம் பேசுறானுங்க பாருங்க. அத்தனை வலிகளை அந்த ஒரு பெண்கள் தாங்கிட்டு இருக்கிறாங்கல்ல, அத்தனை வலிகளை அந்த பெண்கள் தாங்கிட்டு இருக்காங்கல்ல, பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. பேச தெரியாமல்ல, அவனை அடிக்க ரொம்ப நேரம் ஆகாதுன்னு குழந்தைங்க இருக்காங்கன்னு பாக்கத்தாங்க. அந்த குழந்தைங்களுக்காக தான் அவங்க பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இவனுங்களை அடிக்கணும்னா அப்பயே அந்த இடத்துல அடிச்சிருக்கோம். அப்போ அந்த அக்கிட்ட ஒரு இது கேட்டேன், ஏக்கா அடிக்காம விட்ட? என் குழந்தைங்க இருக்குது தம்பி, அதனால தான் தம்பி அவனை அடிக்காம விட்டேன், இல்லைன்னா இவனை தோலை உரிச்சு உப்பு கக்கா போட்டுருப்பேன் பாத்தீங்களா? ஆனா அவ்வளோ இவனுங்களாம் பேசுற பழக்கெல்லாம் அவ இவன் பேசுறாங்க. அவ இவ அவ அப்புறம் வந்து தப்பு தப்பு கொச்ச கொச்சையா பேசுறாங்க. எல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கோம்ல சமூகத்துல, பார்த்துட்டு இருக்கோம். ஒரு அளவுக்கு பொறுத்து பொறுத்து பார்த்தோம், பொறுத்து பொறுத்து பார்த்தோம். ஆனா அவ தப்பு தப்பா என்னென்ன பேசணுமோ அத்தனையும் பேசுறானுங்க. உண்மையாலுமே அதை சொல்றேன். இப்படியெல்லாம் பேசுறவனுங்களுக்கு ஒண்ணு கொடுக்கணும், இந்த வாய் பேசுமாடான்னு வாயை உடைக்கணும்னு தான் நான் சொல்றேன். ஏன்னா தப்பா பேசிக்கிட்டு ரொம்ப கொச்சையா பேசுறது இங்க மட்டும் இல்ல, சில பேர்த்துக்கிட்டே அந்த விஷயம் இருக்குது. ஆனா அந்த அந்த தப்பை திருத்தி இருக்கலாம். அதை திருத்தாம சில பேர் விட்டுட்டாங்க. சில பேர் அந்த தப்பை திருத்தாம விட்டுட்டாங்க. இந்த மாதிரி தப்பு தப்பா பாயிண்ட் பாயிண்டா ஓவரா பேசுறது, கொச்ச கொச்சையா, அது அசிங்கன்னு தோணல. இப்படியெல்லாம் பேசுறவங்களுக்கு கரெக்டான ஒரு மெச்சூரிட்டி, நம்ம கரெக்டான நல்ல மாட்டுக்கு ஒரு சூடு அந்த மாதிரி அவனுங்களுக்கு கொடுக்கணும். அப்படி அப்பதான் இன்னொரு நாளைக்கு இப்படி பேசி வாடா பேசி வாடான்னு கேட்கும். ஏன்னா பெண்கள் எவ்வளவோ கஷ்டத்தை பார்த்து பார்த்து அவங்களுக்கு வெறுத்து போச்சு. ஆனா நான் எல்லாத்தையும் சொல்ல, ஆம்பளைங்களையும் சில பேர் வாழ்க்கையில அனுபவப்பட்டு தான் இருக்காங்க. ஏன்னா சில பேர் நடந்துக்கிற முறையில இருக்குது.
ஏன்னா கொஞ்சம் இந்த நம்ம தான் ஏற்கனவே நம்ம சொன்னதுதான், எல்லாமே அப்படிதான். ஒரு இடத்துல மரியாதை இருக்காது அப்படின்னு ஒரு இது, அந்த மாதிரி ஒரு கருத்து. ஆனா பெண்களை இழிவையாக பேசுறது தப்பு தான். அதுவும் ஒரு கண்ணோட்டத்துல பாக்குறானுங்கல்ல, அவனுங்கெல்லாம் என்ன பாக்குறான்? அந்த இப்போ ஒரு அக்கா முன்னாடி போகுது, அந்த அக்கா கிட்ட இப்ப அந்த அக்கா போகுதுன்னா அந்த அக்கா காதுல கேட்டுட்டு தான் இருக்குது. ஆனா என்ன சொன்னாங்க, சூப்பர் ஃபிகருடா அப்படிங்கிறானுங்க. சரி அந்த அக்கா எதுவும் கேட்காம போறாங்கன்னு பார்த்தேன். வந்த வேகத்துல அந்த அக்கா ஒரே அப்பா புடிச்சு செவிடி கிறுக்கிருந்துச்சு. அப்போ வாங்கினானுங்க. ரைட்டு அடி உண்டு ஆளை நினைச்ச மாதிரி இந்த அக்கா செவிடி போது கொடுத்துச்சு. இந்த மாதிரிதான் இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு. கொடுமையோ ஆனா இந்த காலம் கெட்டு போயிருக்கு. ஏன்னா காலங்களோட இவனுங்க பேசுற விதம் சரியில்லை என்பதுதான் இப்ப செய்தி. ஏன்னா இப்படிலாம் பண்றானுங்க, இதெல்லாம் தப்புன்னு யோசிக்கவும் மாட்டேங்கிறாங்க. இதுதான் நம்ம பாருங்க மக்களே, நல்லதே செய்வோம், நல்லதே நடக்கும். இதுதான்
எங்கள் தென்பாண்டி தேசத்து சிங்கக்குட்டி, இந்த மண்ணாசம் மாறாத சிங்கக்கட்டி. எங்கள் தென்பாண்டி.